கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் ஏழாம் திருநாள், கேட்டை நட்சத்திரம், Viruchigam ராசி, சதுர்தசி திதி வளர்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். அதுலேயுமே கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். கேட்டை நட்சத்திரங்கிறது ஒரு அற்புதமான நட்சத்திரம்னு சொல்லலாம். புதனுடைய நட்சத்திரம். புதன் இன்றைய நாள் ராகுவுடைய நட்சத்திரத்தில் தன்னுடைய வலிமையை பத்து மடங்கு உயர்த்தி கொள்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த புதன் தன்னுடைய வீட்டிலேயே உட்காந்துருக்காரு, பயங்கர ஒரு பவர்ஃபுல் ஜோனில் உட்காந்துருக்காருன்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிர்பாராத சந்தோஷங்கள் ஏற்படும், எதிர்பாராத பண வரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளுக்கு, எதிர்பாராமல் வண்டி வாகனத்திற்கான யோகம், இந்த மாதிரி பல விஷயங்கள் ரொம்ப சாதகமாக நடக்கக்கூடிய நாள் சொல்லலாம். இன்றைய நாளில் பொதுவாகவே கொஞ்சம் ஸ்கின் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள் வந்து நிவர்த்தியாகும், கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கொக்கே சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சாற்றல் அதிகரிக்கக்கூடிய நாள். நிறைய விஷயங்களில் ஈஸியாக உங்களால் பேசி ஒரு காரியத்தை முடிக்க முடியும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த மோசமான விளைவுகளாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக அதை செயல்படுத்த முடியும். எந்த விதமான எதிர்பாராத சம்பவங்கள் நடக்காது. எதாவது பிளான் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் கரெக்டாக நடந்து முடியக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு திடீரென்று ஒரு வரன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் உணவுத்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப மோஸ்ட் எமர்ஜென்சின்னு சொல்லக்கூடிய இந்த ஹாஸ்பிட்டல் பேஸ்டு ஏதாவது ஒரு துறைகளில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைய நாள் எதிர்பாராத சம்பவங்கள், எதிர்பாராத பண வரவுகள், எதிர்பாராத லோன் கிடைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். சண்டை போடாமல் எந்த காரியத்தையும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனம் காப்பது நன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனசுக்கு திருப்தி, லாபம், சந்தோஷம், பயணங்கள், குழந்தை பிராப்தம், குழந்தைகள் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகுது. எதிர்பாராத பண வரவுகள் நன்றாக செட் ஆகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது உங்களுடைய அதுலேயுமே யாரெல்லாம் ஸ்கூல், காலேஜ் இன்ஸ்டிடியூஷன்ஸில் படிச்சுட்டு இருக்கீங்களோ அவளுக்கெல்லாம் ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே நல்ல படிப்பு, புத்தி கூர்மை அதிகரிக்கும். நிறைய விஷயங்கள் ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். கல், மணல், கட்டுமானம், குவாரி சம்மந்தப்பட்ட துறைகள், கட்டுமான துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பாராத ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டாக இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சந்தோஷம், மேன்மை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. பணம், பொருளாதாரம், ஆக்சுவலாக கையிருப்பு பணம் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாக்குவாதங்கள்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல, பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. ஆக்சுவலாக என்ன கேட்ட நட்சத்திரங்கிறது புதனுடைய நட்சத்திரமாக இருக்கிறனால ஈஸியாக அவங்களால ஏதாவது சமாளிக்க முடிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் திடீர் பிரயாணங்கள் ஏற்படும். நிறைய பேருக்கு ஒரு மனசில் ஒரு உத்வேகம் பிறக்கும். பாட்டு, நடனம், இயலிசை, நாடகம், கச்சேரி, மீடியா சம்மந்தப்பட்ட, எழுத்து சம்மந்தப்பட்ட, டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு வெள்ளை ச வெள்ளை பூ யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப அருமையாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணத்தின் மூலியமாக சந்தோஷம் ஏற்படும். திடீர் பண வரவுகள் கொடுக்கும். பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை இருக்கும். எல்லா காரியங்களும் நிச்சயமாக நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுமையாக இருந்து பல காரியங்களை நீங்கள் சாதிக்க முடியும். நிறைய விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கப்படுது. குடும்பத்தில் எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும். உங்கள் பேச்சை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சம்டைம்ஸ் வந்து அவசியம் இல்லாத சில விஷயங்களும் பேச வேண்டிய நிர்பந்தம் வரும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா குடும்பத்தில் எல்லாமே ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் மறைந்த ரகசியங்கள் தெரியக்கூடிய நாள். அமானுஷ சக்திகளுடைய அனுகிரகம், தெய்வத்துடைய அனுகிரகம் எல்லாமே கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லைஃப்பில் ரொம்ப டாப்பாக இருப்பீங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருப்பீங்க. இன்ஃபேக்ட் வந்து யார் எந்த தப்பு செய்தாலும் அதை கண்டுபிடிக்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் அற்புதமாக இருக்கிறது. நிறைய பேர் வந்து தன்னை அலங்காரப்படுத்தி கொள்ள வேண்டும், கோட் சூட் போட வேண்டும் அப்படிலாம் வந்து எண்ணம் வரும். அது வந்து கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக பார்க்குறதுக்கு ரொம்ப யங்காக தெரியக்கூடிய நாளாக இருக்க போகிறது இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ஆடம்பரமான இன்ஸ்ட்ருமெண்டேஷன், லக்ஸுரி பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம் வாங்குவீங்க. பசங்கள்லாம் வந்து நிறைய சாக்லேட் கிஃப்ட்லாம் வரும். பொருளாதாரம் அபாரமான ஏற்றம் கொடுக்கும். நிறைய பேருக்கு அலைந்து திரிந்து பல காரியங்களை சும்மா சுற்றுறது, அலைந்து திரிந்து பல காரியங்களை முடிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக தான் மாறும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மத்வாச்சாரியார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் சாதாரணமான விஷயமா இருக்கும். அதை நீங்கள் வந்து சர்வசாதாரணமாக யாருடைய ஆக்சுவலாக யா ஹெல்ப்புன்னு போய் கேட்காம அவங்களே பண்ணிடுவாங்க. இன்ஃபேக்ட் எக்ஸாம்பிள் சொன்னால் சட்டை பட்டன் போடுறோன்னா நீங்கள் போடாமல் வீட்டில் யாரோ ஒருத்தர் உங்களை போட்டு விட்ருவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஈஸி ஹெல்ப்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்களுடைய குழந்தைகள் மூலியமாக பயங்கரமான ஆரவாரமான சந்தோஷம், கெக்க பக்கன்னு சிரிக்கிறது, இது எல்லாமே ஏற்படக்கூடிய நாளாக இருக்கப்படுது. உங்கள் லைஃப்பில் இன்றைய மாதிரி நாட்களில் பொதுவாகவே இங்கே எடுத்த காரியங்களாகட்டும், பிளான் பண்ணக்கூடிய விஷயங்களாகட்டும் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக அருமையாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாத்துலேயுமே பெரிய சக்ஸஸ் உண்டு, மேன்மை உண்டு. வேலைகளில் மாற்றம், வேலைகளில் பயணம், சிறு தூர பயணம், நண்பர்களை பார்ப்பது, வேலைகள் இருக்கக்கூடிய சபார்டினேட்ஸ்ன்னு சொல்லுவோம், இல்லைன்னா கலீக்ஸ்ன்னு சொல்லுவோம், அவங்கள நண்பர்களாக இருப்பாங்க. அவங்க கூட ரொம்ப நல்லா பேச போகிறாங்க. இன்ஃபேக்ட் எதிர்பாராத ஒரு பிரயாணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது சந்தோஷத்தையும் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே பிளான் பண்ணி ஒரு காரியத்தை முடிக்கிற மாதிரி வரும். இதுக்காக தான் இவ்வளோ நாள் ட்ரை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இன்றைய நாள் முழுக்க முழுக்க அதில் தான் உட்கார போகிறீங்க. உங்களுடைய பேச்சாற்றல், உங்களுடைய செயல்திறன் எல்லாமே பயங்கரமான வெற்றியை கொடுக்கும். இன்ஃபேக்ட் தெய்வ அனுகிரகம் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்ஃபேக்ட் புதன் ராகுவோடைய நட்சத்திரத்துலையும் ராகு புதனுடைய நட்சத்திரத்துலையும் போகிறதுங்கிறது பெரிய ஏற்றம். இன்ஃபேக்ட் வந்து இன்றைய நாளை பார்க்கும் பொழுது உங்களுடைய பூர்வீகத்தை சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது தெய்வ அனுகிரகத்தின் மூலியம் ஏற்படுறது. பவர் ஆஃப் இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். அது ரொம்ப இன்றைய நாள் அதிகமாக வேலை செய்யக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. இன்றைய நாள் வந்து யோக நரசிம்மரை மனசார வணங்கினீங்கன்னா போகிறோம், நினச்சது எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். ராசியா நிறம் வயலட் நிறம். இன்றைய நாள் யாருக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு கேட்டால் முதல் ராசி லக்னம் வந்து Viruchigam, இரண்டாவது Kadagam, மூன்றாவது Meenam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன் மங்களாணி பவன் த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.